அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் டிஎன்பிஎஸ்சி, டெட்டு, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம், த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் போன்ற தேர்வுகளுக்கு ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகள் முக்கியமாக அதுதான் பாடத்திட்டமாக அமைச்சிருக்கிறாங்க. அதனால் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்ரேஷன் கூட நாம் தமிழ் பாட நூல்கள் குறிப்புகளையும் சைடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ஆறாம் வகுப்பில் உள்ள ஒன்பது இயல்களையும் பார்த்து முடிச்சிட்டோம். ஏழாம் வகுப்பில் எட்டு இயல்கள் முடிச்சிட்டோம். இப்பொழுது நம்ம ஒன்பதாவது இயலை பார்க்க இருக்கிறோம். இயல் ஒன்பது, செய்யுள் மழைப்பொழிவு. பாடல்: சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். சாதிகளாலும் வேதங்களாலும் தள்ளாடும் உலகம் ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும். இரக்கம் உடையோர் பேறு பெற்றோர் என இயேசுபிரான் சொன்னார். வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். இமைக்கும் பொழுதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு. இந்த பாடல் வரிகளை எழுதியவர் கண்ணதாசன். இப்பாடலில் உள்ள பொருள்கள்: சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, பேதங்கள் வேறுபாடுகள், தாரணி உலகம், தத்துவம் உண்மை, இரக்கம் கருணை. ஆசிரியர் கண்ணதாசன். இயற்பெயர் முத்தையா. சிறப்பு பெயர் கவியரசு. தமிழக அரசு கவிஞராக இருந்துள்ளார். இப்பாடல் இயேசு காவியம் எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. மதிப்பீடு: மலையளவு மலை கூட்டல் அளவு, தன்னாடு தன் கூட்டல் நாடு, இவை இல்லா இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாது. அடுத்ததாக செய்யுள் தன்னை அறிதல் எனும் தலைப்பில் பாடல் வரிகள்: அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு அது குயில் குஞ்சு என்று தெரிந்தது. இந்த பாடலை எழுதியவர் சே பிருந்தா. இவர் ஒரு புகழ்பெற்ற பெண் கவிஞர்களுள் ஒருவர். இவர் எழுதிய நூல்கள் மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை எனும் நூல்களை எழுதினது சே பிருந்தா அவங்க. இப்பாடல் மகளுக்கு சொன்ன கதை எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. மதிப்பீடு: தானொரு தான் கூட்டல் ஒரு. அடுத்ததாக உரைநடையில் கண்ணியமிகு தலைவர் அப்படிங்கிற தலைப்பில் காயிதே மில்லத் அவங்கள பற்றி பார்க்க இருக்கிறோம்.
இவருடைய இயற்பெயர் முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்று பொருள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். இந்திய அரசியல் அமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராக பணியாற்றினார். ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் கலந்து கொண்டார். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தார். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் பரூக் கல்லூரி தொடங்க இவரே காரணம். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் திகழ்கிறார் என்று சொன்னது அறிஞர் அண்ணா அவர்கள். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் திகழ்கிறார் என்று சொன்னது அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று சொன்னது பெரியார். மதிப்பீடு. எதிரொலித்து, எதிர்கூட்டல் ஒலித்து, முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. அடுத்ததாக விரிவானம் அப்படிங்கிறது பயணம் எனும் தலைப்பில் விரிவானம் இருக்குது. அந்த விரிவானத்தை கதையை எழுதினது ஆசிரியர் பாவண்ணன். அந்த விரிவானத்தில் தேவையான தகவல்கள் எதுவும் இல்லை, அதனால் நம்ம ஆசிரியர் தகவல்களை பார்க்குறோம். இவர் எழுதின நூல்கள் என்ன அப்படின்னா, வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம். இந்த நூலெல்லாம் எழுதினது பாவண்ணன். கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்தவர் பாவண்ணன். பிரயாணம் என்னும் நூலில் பயணம் என்னும் சிறுகதை இங்கு தரப்பட்டுள்ளது. அடுத்ததாக கற்கண்டு ஆகு பெயர் எனும் தலைப்பில் பார்க்க இருக்கிறோம். ஒன்றின் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி ஆகி வருவது தான் ஆகு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் ஆகிய ஆறு வகையான பெயர் சொற்களிலும் ஆகு பெயர்கள் உண்டு. முதல் பொருளாகு பெயர், இதுக்கு இன்னொரு பெயர் முதலாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு மல்லிகை சூடினால். பொருளாகு பெயர் என்பதற்கு வேறு பெயர் முதலாகு பெயர். இதற்கான எடுத்துக்காட்டு மல்லிகை சூடினால். இடவாகு பெயர் கபடி போட்டியில் தமிழ்நாடு வென்றது. தமிழ்நாடு வெல்லாது, அது வந்து ஒரு இடத்தை குறிப்பதால் இது இடவாகு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். தமிழக வீரர்கள் விளையாடி வென்றதால் இதனை தமிழ்நாடு வென்றது அப்படின்னு சொல்கிறதால இதனை இடவாகு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். காலவாகு பெயர் டிசம்பர் சூடினால். டிசம்பர் அப்படிங்கிறது ஒரு பூவை குறிக்கும்.
பூவை குறித்தாலும் அந்த மாதத்தை காலத்தை குறிப்பதால் அது காலவாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. டிசம்பர் சூடினால். சினையாகு பெயர். தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னா ஒருவருக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு பழம் கொடு அப்படின்னு சொல்கிறது பொருள். இங்கு தலை என்பது சினை, ஒரு உறுப்பை குறிப்பதால் இது சினையாகு பெயர் அப்படின்னு சொல்கிறோம். பண்பாகு பெயர். இனிப்பு தின்றான். இனிப்பு என்பது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு சுவை. பண்பு. இனிப்பு என்பது ஸ்வீட், அதாவது இனிப்பு பொ இனிப்பு சுவையுடைய பொருள்களை தின்றான் என்று குறிப்பதால் இது பண்பாகு பெயரை குறிக்கும். தொழிலாகு பெயருக்கு எடுத்துக்காட்டு பொங்கல் உண்டான். பொங்கல் அப்படிங்கிறது ஒரு செய் பொங்கல் சமைத்தல், இது வந்து தொழில். அப்போது அதை உண்டான் என கூறுவதால் இது தொழிலாகு பெயர். அடுத்ததாக இரட்டை கிளவி. இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனி பொருள் தராத சொற்கள், இதை தான் இரட்டை கிளவி அப்படின்னு சொல்கிறோம். இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனி பொருள் தராது. ஒன்றாக இருந்தால் மட்டும்தான் ஒரு பொருளை தரும். அந்த இரட்டை கிளவியாக உள்ள ஒரு சொல்லை பிரித்தோம் அப்படின்னா பொருள் தராது. எடுத்துக்காட்டு விறுவிறு அப்படின்னு சொல்கிறோம். இதை பிரித்து எழுதணும் அப்படின்னா விறு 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 என்றால் பொருள் கிடைக்காது. அதனால் இரண்டு பொருளையும் சேர்த்து எழுதும்போது ஒரு பொருளை தரக்கூடியது, அது விறுவிறு. இது இரட்டை கிளவி. அடுத்த எடுத்துக்காட்டு கலகல, மலமல, இவை இரட்டை கிளவிக்கான எடுத்துக்காட்டுகள். அடுத்ததாக அடுக்கு தொடர். அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவது, இதுதான் அடுக்கு தொடர். என்னென்ன ரீசன் சொல்கிறாங்க? அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை வந் முறை தொடர்ந்து வருவது அடுக்கு தொடர். பலமுறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருள் உடையது. எடுத்துக்காட்டு இல்லை இல்லை இல்லை. நீ எத்தனை டைம் சொன்னாலும் இல்லை என்பதை கூறக்கூடியது தான் அந்த இல்லை இல்லை அப்படிங்கிறது. ஒரு நம்ம நண்பர்களோட பேசும்பொழுது அவங்களே சொல்லுவாங்க இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பொருளை கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லுவோம், பதிலாக என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறது தான் இந்த அடுக்கு தொடர். அடுத்ததாக பிடி என்பது ஒரு பொருள், ஆனால் அதை என்ன ஏதோ ஒரு அச்சம், விரைவு, சினம் அப்படி இந்த வார்த்தையை பயன்படுத்தி சொல்லக்கூடியது. இத்தனை முறை தான் வரணும் அப்படிங்கிறது இல்லை. பிடி பிடி அப்படின்னாலும் அதுக்கு அடுக்கு தொடர் தான். பிடி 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 அப்படின்னு சொன்னாலும் அடுக்கு தொடர் தான். பாம்பு பாம்பு பாம்பு, இது வந்து நம்ம அச்சத்தால் பயத்தால் சொல்லக்கூடிய வார்த்தை. ஒவ்வொரு வா தேர்வில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறது விரைவு, எந்த காரணத்தால் வந்து இந்த அடுக்கு தொடர் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போது மெயினாக சொல்லக்கூடியது அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் தான் அடுக்கு தொடர் வந்து நம்ம ஒன்றுக்கு மேற்பட்ட வார்த்தையை தொடர்ந்து பயன்படுத்துகிறோம். அப்படி தொ தொடர்ந்து பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னா, இல்லை இல்லை அப்படிங்கிறது, பிடி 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 அப்படிங்கிறது, பாம்பு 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 அப்படிங்கிறது, எங்கே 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 அப்படின்னு விரைவாக கேட்கக்கூடியது. அச்சத்திலையும் இதை அச்சப்பட்டு இங்கே கேட்கலாம். பாம்பு எங்கே போச்சுன்னு சொல்கிற கேட்கும்பொழுது எங்கே எங்கே எங்கேன்னு கேட்டாலும் இது அச்சம், அச்சத்தில் வரக்கூடிய வார்த்தைகள் தான். இது அடுக்கு தொடர். அடுத்ததாக அடுக்கு தொடர் இரட்டை கிளவி ஒரு ஒப்பீடு பண்ணுறோம். அடுக்கு தொடரில் ஒரே சொல் இரண்டு முதல் நான்கு முறை வரை வரும். அடுக்கு தொடரில் ஒரே சொல் இரண்டு முதல் நான்கு முறை வரை வரும். இரட்டை கிளவியில் ஒரு சொல் இரண்டு முறை மட்டுமே வரும். இரண்டு முறை மட்டும்தான் இரட்டை கிளவி. ஆனால் இங்கே என்ன நான்கு முறை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அடுக்கு தொடரில் சொற்கள் தனித்தனியே நிற்கும். ஆனால் இரட்டை கிளவியில் சொற்கள் இணைந்தே நிற்கும். அடுக்கு தொடர் விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருள்கள் காரணமாக வரும். இப்போ தான் பார்த்தோம் மேலே. அடுக்கு தொடர் விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருள்கள் காரணமாக வரும். ஆனால் இரட்டை கிளவி வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருள்களில் வரும். இதுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இரட்டை கிளவியானது வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருள்களில் மட்டுமே வரக்கூடியது தான் இந்த இரட்டை கிளவி. அப்போ இது வரைக்கும் இயல் ஒன்பதில் உள்ள பாடக்குறிப்புகள் பார்த்தோம். இது ஒவ்வொரு டேர்ம் மூன்று டேர்ம் இருக்கும். ஒவ்வொரு டேர்ம் முடிஞ்சதும் ஒரு இருபது நாற்பது முதல் ஐம்பது திருக்குறள்கள் இருக்கும். இப்போ நாம் மூன்றாவது டேர்ம் உள்ள கடைசியாக உள்ள திருக்குறள்களை பார்க்க போகிறோம். வினை செயல் வகை எனும் அதிகாரத்தில் உள்ள குறள்கள். சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. தூங்குக தூங்கிச் செயல் தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. ஒல்லும்வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும்வாய் நோக்கிச் செயல். வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போலதெறும். பொருள் கருவி காலம் வினை இடனொடு ஐந்தும் இருள்தீர எண்ணிச் செயல். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்துச் செயல். செய்வினை செய்யான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். வினையால் வினையாக்கிக் கோடல் நனைவுகள் யனையால் யானையால் யானையாகத் தந்து.
நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல். உரை சிறியார் உள் நடுங்கல் அஞ்சிக் குறை பெறின் கொள் கொள்வர் பெரியார் பணிந்து. அடுத்த அதிகாரம் அவை அஞ்சான். பகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மை யவர். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார்முன் கற்ற செலச்சொல்லு வார். பகையத்துச் சாவார் எளியர் அரியர் அவையத்து அஞ்சாதவர். கற்றார்முன் கற்ற செலச்சொல்லித் தாம்கற்ற மிக்காருள் மிக்க கொளல். ஆற்றின் அளவறிந்து கற்க அவையஞ்சா மாற்றங் கொடுத்தற் பொருட்டு. வாளொடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலொடு என் நுண்ணவை அஞ்சு பவர்க்கு. பகையகத்துப் பேடிகை ஒள்வாள் அவகையத்து அஞ்சு மவன்கற்ற நூல். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செலச்சொல்லா தார். கல்லா தவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவையஞ்சுவார். உளர் எனினும் இல்லாரோடு ஒப்பர் கலன் அஞ்சிக் கற்ற செலச்சொல்லா தார். அடுத்த அதிகாரம் நாடு. தள்ளர் விலையுளும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு. பெரும் பொருளால் பெட்டகத்து ஆகி அருங் கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. பொறை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவற்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு. உறு பசியும் ஓவாப் பிணியும் செறு பகையும் சேராது இயல்வது நாடு. பல்குழுவும் பாழ் செய்யும் உட் பகையும் வேந்தலைக்கும் கொல் குறும்பும் இல்லது நாடு. கேடறியாக் கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. இரு புனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. பிணியின்மை செல்வம் விளைவு இன்பம் ஏமம் அணியென்ப நாட்டிற்கு இவ்வைந்து. நாடென்ப நாடா வளத்தன நாடல்ல நாட வளந்தரு நாடு. ஆங்கமைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்து அமைவில்லாத நாடு. அடுத்த அதிகாரம் அரண்.
ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித் தன் போற்றுபவர்க்கும் பொருள். மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழல் காடும் உடையது அரண். உயர்வு அகலம் திண்மை அருமை இந் நான்கின் அமைவு அரண் என்றுரைக்கும் நூல். சிறு காப்பின் பேரிடத்த பேரிடத்த தாகி உறுபகை ஊக்கம் அழிப்பது அரண். கொளற்கு அரிதாய்க் கொண்ட கூழ் தாகி அகத்தார் நிலைக்கு எளிதாம் நீரது அரண். எல்லாப் பொருளும் உடைத்தாய் இடத்து உதவும் நல்லாள் உடையது அரண். முற்றியும் முற்றாது எறிந்தும் ஏர் முற்றியும் முற்றாது ஏறிந்தும் அரையப்படுத்தும் பற்றற் கரியது அரண். முற்றாற்றி முற்றி எவரையும் பற்றாற்றிப் பற்றியார் வெல்வது அரண். முனைமுகத்து மாற்றலர் சாய வினைமுகத்து வீறெய்தி மாண்டது அரண். எனைமாட்சித்து ஆகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார்கண் இல்லது அரண். கடைசியாக பெருமை எனும் அதிகாரம். ஒளி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவர்க்கு அஃது இறந்து வாழ்தும் எனல். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வாச் செய்தொழில் வேற்றுமையான். மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர் கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். ஒருமை மகளிரே போலப் பெருமையும் தன்னைத்தான் கொண்டு ஒழுகின் உண்டு. பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். சிறியார் உணர்ச்சிகள் இல்லை பெரியாரைப் பேணிக்கொள் வேம் என்னும் நோக்கு. இறப்பே பரிந்த தொழிற்றாம் சிறப்பும்தான் சீறல்லவன் இறப்பே பரிந் இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்பும்தான் சீறல்லவர்கண் படின். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். இப்போ இதுவரைக்கும் ஆறாம் வகுப்பில் உள்ள ஒன்பது இயல்களும் பார்த்து முடிச்சிட்டோம். ஏழாம் வகுப்பில் அதுபோல் ஒன்பது இயல்களை பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த காணொளியில் எட்டாம் வகுப்பிலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.